காலை வணக்கம். இந்த குழந்தைகள் போக்ஸோ கேஸில் வந்து பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்ட குழந்தைகள், குறிப்பாக ரொம்ப குறைவான வயது 9, 5 வயது குழந்தைகள் இருக்கிறது வந்து மனதை வந்து வருத்துகிற சம்பவங்களாக இருக்கிறது. அது மாதிரி அந்த மாதிரி நேரங்களில் காவல்துறையினர் வந்து கல்லை இறுக்கி கொண்டு கடமையாற்ற மறுக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து போக்சோ சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் சட்டப்படி வழங்கப்பட்ட உத்தரவுகள் பின்பற்ற தயங்குறாங்க. அதுதான் இப்போ A Muthupandi versus state, A Muthupandi versus state 2023 part 2, 2023 part 2, Madras Weekly Notes MWN Criminal page 89. அது சிமிலரான ஒரு வேறு வேறு ஜேர்னல் ஒன்றா 2023 part 2 Law Weekly Criminal 151 Madras. இந்த கேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தை சம்பவம் நடக்கும்போது 5 வயது, 2014 விசாரிக்கும் போது 9 வயது. ஆனால் இந்த ஆய்வாளர் அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட் 164 உடனடியாக பதிவு செய்யப்படலை. 164(5) sub clause 5A அதை பின்பற்ற தவறிட்டார். அதனுடைய விளைவால் இந்த சாட்சியத்தை இறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 164(5) இது வந்து திருத்தப்பட்ட சட்டம், 3/2/2013 திருத்தப்பட்ட சட்டம் மூலமாக வலியுறுத்தப்பட்ட சட்டம். இதை பின்பற்றாதனால இந்த வழக்கினுடைய அந்த வேகம் குறையுது. இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு முழுசாக தீர்ப்பு எடுத்து படிங்க. அடுத்தது என்னென்னா, டிஃபென்ஸுக்கு இது நல்லா கூர்மையாக பார்த்துக்கணும். டேட்டா பேஜ் எப்போது, சம்பவம் என்றைக்கு நடந்தது, 2013க்கு முன்னாடி நடந்ததா அப்புறம் நடந்ததா, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடத்த வேண்டியது உங்களுடைய அடிப்படை கடமை. காலை வணக்கம், நன்றி.